இன்னைக்கு என்ன அப்படின்னா mutton செய்யலாம். நான் mutton வந்து அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மட்டனை வந்து இந்த குக்கரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றுறேன், நிறையாலாம் அதுக்கு தண்ணி வேண்டாம். அது கூட சேர்த்து லைட்டாக ஜீரகம் போடுறேன். ஸ்மெல் வந்து மட்டனோட ஸ்மெல் அவிச்சு எடுக்கிறச்ச நல்லா வரணும் இல்லையா, அதனால லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் சீரகம் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். மூடி வச்சு ரெண்டு விசில் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. mutton வேகும் போதே உப்பு போட்டாதான் உங்களுக்கு சமைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டனில் உப்பு சேர்ந்துருக்கும், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும். என்னதான் நம்ம உப்பு போட்டு கிரேவி செஞ்சாலும் மட்டனில் உப்பு சேர்ந்துருக்காது. ஆனால் லைட்டாக கொஞ்சம் வேகும்போது கொஞ்சமாக உப்பு போடுங்க. இப்போ அது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ தேவையான மசாலாவை பார்த்துடலாமா? பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், சின்ன சீரகம், சின்ன வெங்காயம், மிளகு, பூண்டு, தேங்காய், இஞ்சி இதெல்லாம் எடுத்துக்குவோம். இதை எடுத்துட்டு நான் வந்து அம்மியில தாங்க அடிக்க போறேன். ஏன்னா கொஞ்சம் தான் நம்மளுக்கு மசாலா. அதனால ஃபர்ஸ்ட் வந்து சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் வச்சு அம்மியில நல்லா அரைச்சிக்குவோம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அந்த பூண்டு, தேங்காய் சில்லு, இஞ்சி கொஞ்சம், இதெல்லாம் நல்லா நைஸா தட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா என்கிட்ட வந்து பெரிய மிக்சி சாறு இல்லை, சின்ன சாறு இல்லை, இதை போட்டு அடிக்கிறதுக்கு பெருசுதான் இருந்தது. அதனால வீட்டில் அம்மி இருக்கிறதுனால நான் அம்மியில அடிச்சு வலிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து வடைச்சட்டியை வந்து அடுப்புல வச்சு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். சட்டி சூடான உடனேயே இந்த மாதிரி நல்லபடியா எண்ணெயை ஊற்றிருங்க. நல்லா சூடாகட்டும். ஓரளவுக்கு இந்த மாதிரி சூடானதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன அப்படிங்கிறதே சொல்லிடுறேன். கடுகு கொஞ்சம் போடுங்க. இந்த மாதிரி படபடன்னு பொரியணும் இல்லையா, நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் சோம்பு இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நல்லா பொரிஞ்சிருச்சு இல்லையா, இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சோம்பு போடணும். கொஞ்சமா சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நான் நிறைய சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன், அதனால சின்ன வெங்காயம் போடுறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் மட்டனுக்கு ரொம்ப நல்லது, அதனால சின்ன வெங்காயம் சேருங்க.
சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு பட்டை வத்தல் போடுங்க. இது உப்பு கறிங்க, அதனால இது இது எல்லாமே வந்து உப்பு கறிக்கு வந்து பட்டை வத்தல் மெயின். இது வந்து சின்ன வெங்காயம், பட்டை வத்தல், கருவேப்பிலை இதுதான் மெயினு. அந்த மசாலா வந்து உப்பு கறிக்கு போட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். சரியா? சீரகம் எப்பவுமே மட்டனுக்கு கம்மியா சேருங்க, தூக்கலா சேர்த்தா கசக்கும். அதனால ஜீரகம் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை கொஞ்சம் எடுத்து போடுறேன். அந்த சீரகம் இதுகளை அரைச்சி வச்சிருந்தோம்ல மிளகு, அதை எடுத்து இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஏன்னா மட்டனுக்கு ஏற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. அப்பதான் அதோட மசாலா வந்து சேர்ந்து நல்லா வந்து தூக்கலா இருக்கும். இப்படி நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அந்த மட்டன் மசாலா இருக்கு இல்லையா, அதை நான் போடுறேன். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி மட்டன் வேகும் போதும் இஞ்சி பூண்டு சே பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அடுத்து அரைக்கும் போதும் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். அதனால நான் வந்து சேர்க்கலை, நீங்க வேணா சேர்த்துக்கோங்க. ஸோ அந்த மசாலாவோட சேர்த்து உள்ள போட்டு வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போது கறி மசாலா பட்டை பொடி இருக்கு இல்லையா, அதை நீங்க வந்து இப்பவே வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா லாஸ்ட்லயும் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்க விருப்பம்தான். நல்லா கிளறிட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஓரளவுக்கு நல்லா வெந்துடும். நல்லா வெந்து ஓரளவுக்கு சுருண்டு வரும் வந்துடும் இல்லையா. இந்த மட்டன் தண்ணியவே இதுல சேருங்க, எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். தண்ணி வேணும் அப்படின்னா மட்டன் தண்ணியவே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டு மூடி வச்சிருங்க. அது மசாலா வந்து அந்த உப்பு கறியோட நல்லா சேரட்டும். வெண் வே வேகிற வரைக்கும் நல்லா வந்து குக் ஆகிரும். குக் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும். இதுல வந்து நான் ஒண்ணு வந்து சொல்லிடுறேன், இந்த மசாலா வந்து கிரேவிக்கும் போடலாம். சரியா? அந்த கிரேவிக்கு போடும்போது சூப்பரா இருக்கும். இப்ப லாஸ்ட் பண்ண போறேன். சரியா? அப்ப லாஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, பெப்பர் தூள் இருக்குல்ல, அதை போட்டுதான் நான் இறக்க போறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து கறி மசாலா பொடி போடலை. ஏன் அப்படின்னா முன்னாடி நான் போடலை, அதனால அந்த வாசம் வரக்கூடாதுங்கிறதுக்காக லைட்டா போடுறேன். கறி கொஞ்சம், அதனால நான் லைட்டா போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜாஸ்தி போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா கறி மசாலாவோட ஸ்மெல் அதிகமா இருக்கும். அதனால இந்த அளவுக்கு மட்டும் போட்டா போதும். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மசாலா ஸ்மெல் போற வரைக்கும் வதக்குனா போதும். லைட்டா வேணா தண்ணி, மட்டன் தண்ணி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி அழகா சேர்த்து வதக்கி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இந்த மாதிரி அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா டக டக டகடன்னு கிண்டிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சிருங்க. எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்கும். எல்லாரும் சாப்பிடலாம். இது வந்து உப்பு கறிங்க, கிராமத்து ஸ்டைல இப்படிதான் நாங்கள் பண்ணுவோம். செம்ம டேஸ்ட்டு. இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு பத்தாது. ஆனால் நான் ஏன் ஒரு ஆளுனால இது எனக்கு மட்டும் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். சரியா? இப்போ எடுத்து பக்கத்துல கொடுக்க போறேன். Okay, thank.